வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் திருவேணு வணக்கம். இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது இவங்க ஒன்றுமே இல்லை, கடனாகி போச்சு. ஆனால் இவன் சம்பாதிச்சிட்டானு. ஏன்னா அப்போவே 30,000 கோடினார் பிடிஆர், அவர் கீழே இறக்கி விட்டாங்க வேறு லோ லெவல் மந்திரிக்கு. அப்போது இப்போ சேர்க்க வேண்டாம். அதாவது 1,00,000 கோடி கடன் வாங்குறான்னு இன்னும் வாங்குவான். ஆனால் அந்த 1,00,000 கோடி ஈக்குவல் இவனுக்கு வந்திருக்கும் போல் 7, 8, 10 தலைமுறைக்கு இல்லையா? அப்போ இதெல்லாம் மறைக்கணும். இப்போ அந்த பையன் பாருங்கள், அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அந்த இப்போ தான் ஆதரவாளங்கிறார். பின்னாடி 2-3 சார், எத்தனை சார் இருக்காங்கன்னு தெரியாது. இந்த பர்பஸ் மூலியமாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இந்த மாதிரி ஒரு செயின் லிங்க் இருக்குது. அதெல்லாம் பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கானுங்க. என்ன அது மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த ஏதாவது ஃபங்க்ஷன்னா பிரியாணி கொடுத்த மாதிரி பண்ணிட்டு ஒட்டிட்டு எல்லா இதுவும் பண்ணிட்டு போனாங்க. அது தெரிஞ்சது தான். அது அந்த இவனோட கூடாரம் தானே அந்த ரவுடிகளின், அதான் ரவுடி ராஜ்யம் அந்த மாதிரி. அதான் அண்ணாமலை கூடி கேட்டார்ல, எப்படி இவருங்கெல்லாம் இதாக இருக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும்னு சொல்லி ஸ்டாலின் கேட்டார். அந்த இவர் ஒருத்தர் இவரை கவர்னரை ட்ரௌசரை கழட்டுன்னு சொன்னது இந்த மாதிரி வார்த்தையில் எப்படி வருது? இதெல்லாம் ஒத்துட்டு ஆமோதிக்கிறீங்களா? அப்போ இவர் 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 தான் தலைவன் ஆகிறாரு கட்சிக்கு. அதுதான் அது மாதிரி கேட்டார் அண்ணாமலை. அப்புறம் இப்படி இருக்கும்போது துரைமுருகன் பிறப்பை பற்றி சொல்லும்போது ஒரு குடு கொடுத்தாரு. நானும் நல்ல பிறப்பு தான், நீ பக்கம் 21 போய் பாரு, முடிஞ்சால் ரிட்டையர் ஆகி போ, வயசாகி போச்சு உனக்கு, அப்படி நோய் நொடி எல்லாம் இருக்குது. இப்போ நீ போய் ஈடியில் கதவை தட்டுறா உடைக்கிறவன் போயிட்டேன், எனக்கெல்லாம் அது மாதிரி இருக்கான்னு கேட்டார். ஸோ இந்த மாதிரி நிறையா கொண்டு போகணும். ஏன்னா அதெல்லாம் வந்து என்ன காரணம் இந்த மாதிரி வருதுன்னா, இது ஒன்றும் செய்ய வக்கு இல்லை, 1000 ரூபா கொடுக்க வக்கு இல்லை. மாறா இன்னொன்று ஒன்று இருக்குது, 1000 ரூபா கொடுக்கல, அடுத்த தடவை 1000 + 1000 2000 கொடுப்பானுங்க எலெக்ஷன் டைமில். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரேஷன் கடை வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பிச்சைக்காரன் கூடி ஒரு டீ கொடுங்க, ஏதாவது டீ வாங்க கொடுங்க, 2 இட்லி கொடுங்க, நம்மக்கிட்டே கேட்பானுங்க ரோட்டில். அந்த மாதிரி தான் இருக்கிற காலத்தில் இவங்க என்ன பண்ணுறான், 10 ரூபா கூடி டாஸ்மாக் பாட்டில் வாங்குறான். ஆனால் அந்த ரேஷன் கடையில் இது எக்ஸ்ட்ரா வேலை தானே, யூஸ்வலாக உள்ள வேலையை தவிர பொங்கல் போடுறது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, கார்டுக்கு எட்டனாங்கிறான் கவர்மெண்ட்டில். பிச்சைக்காரன் 4 எட்டுனா இந்த காலத்தில் செல்லுபடியே இல்லை, புழக்கத்தில் இருக்கான்னு தெரியல, எட்டனா செல்லுபடி ஆகுதுனாலும். அப்படிப்பட்ட இருக்கிற காலத்தில் இந்த எட்டனா காசு வந்து ஊக்கம் அளிக்கிறேன்னா ரேஷன் கடை ஊழியர் என்ன பிச்சைக்காரன் நினைக்கிறாங்களா? மனசாட்சி இல்லையா? நீ உங்களை வந்து அட்லீஸ்ட் அவர் சொன்னதை எடுத்துக்க, 30,000 கோடி இன்றைக்கி அது எவ்வளோ ஆயிருக்கட்டும், அப்படிலாம் போயிட்டுருக்கிற நீ 1000 ரூபாய் அதான் என்ன கேட்குறாருல்ல, காசுலாம் இல்லாமல் இல்லை, ஆட்சி விட்டு இறங்கு வேறு ஆள் கொடுக்கட்டோன்னு. இப்படி ஒரு பக்கம் போய்ட்டு, ஒரு பக்கம் இந்த கூட்டணி ஆளுகளை வச்சே பேசுறது. கூட்டணி இருக்குமா இல்லையான்றது ரெண்டாவது, அது கொஞ்ச நாள் ஆகும் குறிப்பிட்டிருக்கும். கம்யூனிஸ்ட் இதெல்லாம் ஒரு வேளை ஆப்ஷன் விஜயை பக்கம் எடுக்கலாம், அதெல்லாம் இருக்குது.
இப்போ அதனால தான் இவங்க வந்து வேலை காட்டுவான்னு சொல்லி தான் இந்த பக்கம் ஈரோட்டில் நிற்கலை யாருமே. அதை புரிதல் வரட்டும் மக்களுக்குன்னு சொல்லிட்டார் அண்ணாமலை. சரி, அப்படின்னு பார்த்தா இதில் இன்னொன்று இருக்குது. இப்போ வந்து ஜனகணமன பாடலைன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அவர் குழந்தைத்தனம்னு சொன்ன அப்படி ஸ்டாலின், அது உரிமை மீறல் பிரச்சனை வரும். யார்? ஸ்டாலின் அந்த கவர்னர் சொன்னதுக்குன்றாங்க. அப்புறம் திமுக கொள்கை வழிகாட்டி யார் இவங்களுக்கெல்லாம்? பெரியார். அதை இப்போ சீமான் கிளி கிளி கிழிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படி நான் உடனே ஆதாரம் தரேன், பொது வழியில் பேச மாட்டேன்ட்டார். அவ்வளோ தேசம். அப்போது இந்தியா சுதந்திரம் அடைவதையே விரும்பாதவன், ஏற்கனவே கட்சிராஜா குறிப்பிடுவார் இல்லையா, வெள்ளையாக இருப்பவன் மட்டுமே அறிவாளி, அவன் பேசும் ஆங்கிலம் மட்டுமே அறிவை தரும் என்று நம்பிய பகுத்தறிவாளர். என்ன, வீட்டில் வேலைக்காரிடம் பேசுவதாக இருந்தாலும் ஆங்கிலத்தில் பேசுங்கள் என்றவர் யார்? இவர். இதைத்தான் தமிழ் வந்து காட்டு மிராண்டி மொழி சனியன்னு இல்லைங்களா? அதுதான் அது. அப்புறம் திருவள்ளுவர் திருக்குறளை எல்லாமே அந்த நபரை தான் தூக்கி பிடிக்கிறான். எப்படி இருப்பான்? ஓகே. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தால் கூட ஆங்கிலேய அரசு மதராஸ் மாகாணத்தை விட்டு செல்லக்கூடாது, மதராஸ் மாகாணத்தை இந்தியாவிலிருந்து பிரிந்து ஆங்கிலேயர்கள் ஆள வேண்டும் என்று சொன்னவர். அதாவது இவங்களுக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கனாலும் மெட்ராஸ், இப்போ இருக்கிற மெட்ராஸ் மாகாணம்னா அப்போ இந்த தென் மாகாணம் எல்லாம் சேர்ந்து வரணும், மெட்ராஸ் ஏஜென்சி. அதுக்கு மட்டுமா நீங்கள் அங்கேருந்து ஆளணும். அப்போ அடிவருடி, வேறு ஒன்றும் இல்லை. ஆங்கிலேயர்கள் அடிவருடியாக இருந்த ஈவேராவை தலைவராக கொண்ட திமுக எப்படி தேசிய கீதம் பிடிக்கும்? கவர்னர் சொன்னால் வைக்க கிளம்பி போயிட்டார் கவர்னர். அது வேற ஒரு கிரியேட் பண்ண பார்த்தா இந்த இடத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில் பிரச்சனை, இவங்க ஆள் பிரச்சனை வந்துருச்சு. அதுக்காக கவர்னர் ரைஸ் பண்ண பார்த்தாங்க. அது என்ன பண்ணாலும் இல்லை, அதுக்கு மேலே நிற்கிது அண்ணா யூனிவர்சிட்டியோடைய பிரச்சனை. தமிழர் தாய் வாழ்த்துக்கு பின் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்று கவர்னர் கேட்டுக்கொண்டது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. தேசிய கீதத்தை மதிக்காத சபையில் ஆளுங்கட்சியின் பொய் உரை படிக்க வைக்க பிடிக்காமல் கவர்னர் கிளம்பிவிட்டார். முடிஞ்சு போச்சு, சிம்பிள். சரி, இவருக்கு தமிழ் தாய் வாழ்த்து கூட பிடிக்காது. தமிழ் தாய் அது எது தமிழே பிடிக்காது, அப்புறம் தான் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து வேண்டாம் என்றால் அதுக்கு பதில் தமிழ் தாய் வாழ்த்து பாடுவேன்னு சொல்கிறவனா? நீ வாழ்த்து பாடுறனால உன் தமிழ் தாய்க்கு ரெண்டு கொம்பாக முளைக்க போகுது. தமிழ் மொழி மீது இருந்த வன்மத்தை கக்கியவர். வேறு வழியெல்லாம் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறானுங்க. ஏன்னா இவங்க குரு தமிழ் தாய் வாழ்த்து சொல்ல, இவங்க குருனா உக்கால்ட்டு வேறு. திராவிட மாடல் அரசு இனி வருங்காலத்தில் ஈவர கொள்கை காரணம் காட்டி தமிழ் தாய் வாழ்த்து பாடுவதை கூட தவிர்க்கலாம், சொல்ல முடியாது. ஸோ கேலி கூத்து உச்சம். நன்றி.